மை லைஃப் ஸ்டைல் டிஸ்ட்ரிபியூட்டராக ஒர்க் பண்ணுறேன். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நான் அக்ரிக்கு வந்து ப்ராடக்ட் கொடுத்தேன். அதை யூஸ் பண்ணிவிட்டு ஒருத்தவங்க வந்து அவங்களா முன் வந்து நீங்கள் கொடுத்த உரத்தை யூஸ் பண்ணதுனால அதிகமாக விளைச்சல் வந்திருக்கு, செடி நல்லா உயரமாக இருக்குது, வந்து நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அவங்களுடைய வயல் பார்க்க தான் நான் வந்திருக்கேன். ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்க காட்டு வய வயல்கிட்டேயே ஒருத்தவங்களுக்கு வந்து ப்ராடக்ட் கேட்டேன். அவங்க வந்து அது வேண்டாம், ரேட் அதிகமாக இருக்குது, வேண்டாம்னு சொல்லிட்டு கெமிக்கல் யூஸ் பண்ண கெமிக்கல் ப்ராடக்டை வந்து யூஸ் பண்ணாங்க. ஆனால் அவங்க செடி வந்து நல்லாவே செடி வந்து அவ்வளோவா வளரல. அதுவும் இல்லாமல் செடி வந்து ரொம்ப லாக் லாக்காக இருக்குது. நீங்களே பாருங்கள். ஆனால் நம்மக்கிட்ட வந்து நம்ம ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணவங்களுடைய வயலை பார்ப்போம்.
மருந்து இந்த பாப்பா கொடுத்துச்சு பூவாஸ்ட்டா விதைக்கவும் நல்லா இருக்கு செடி கொண்டு இருந்தாங்க. பக்கத்து பஞ்சோட எங்கள் பாப்பா.
போன டைம் நீங்கள் பயன்படுத்துனீங்கல்ல, அப்போது நீங்கள் போன டைம் உள்ள விவசாயத்துக்கும் இப்போ நீங்கள் எடுக்கிறதுக்கும் நல்ல ரிசல்ட் தெரியுதா?
ம். இப்போ ரிசல்ட் தெரியுது, நல்லா இருக்குது.
தெரியுது, நல்லா இருக்கு.
பக்கத்தில் உள்ளவங்க பிஞ்சக்காரங்களும் கேட்குறாங்க.
கேட்குறாங்க.
ஆ, கேட்குறாங்க.
சரி சரி சரிங்கம்மா, ரொம்ப நன்றி.
ஆ.